என் தங்கப்பிள்ளையே, உனக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வராகி வாக்கு இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் உன் கண்களில் நிச்சயமாக படும். அதிர்ஷ்டம் எனக்கு இல்லை என்று சொல்லி புலம்புகின்றாயல்லவா? எனக்கு எப்பொழுதும் வாழ்க்கையில் துரதிர்ஷ்டம்தான் என்று சொல்லி வருத்தப்படுகின்றாயல்லவா? அப்படியானால் உனக்கு என்னை கண்டால் அதிர்ஷ்டம் என்று நான் சொல்கிறேன். அதை நீ ஏற்றுக்கொள்வாயானால் நிச்சயமாக இன்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நாளைய விடியலில் ஒரு பெண்ணானவள் உன் வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறாள். அவளின் பெயரை உனக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை தவிர்த்து விடாதே. நாளைய விடியல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியலாக இருக்கும். நாளைய விடியல் என் பிள்ளை நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய விடியலாக இருக்கும். இதற்காகத்தானே நான் காத்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி என் பிள்ளை நினைத்து நினைத்து மனதிற்குள் பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு விடியலாக இருக்கும். அப்பேற்பட்ட விடியலை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை அவமதிக்காமல் நிச்சயமாக என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த இரவிலேயே உன் தாயானவள் நான் என்ன காரணத்திற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் இத்தனை காலமும் உன்னை தேடி தேடி வந்து உனக்கான வெற்றியையும் உனக்கான மன உறுதியையும் நிறைவாக தருகின்றது. என்ன நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி பெருமகிழ்ச்சி அடைகின்ற விதமாக இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க நினைக்கின்றது. ஆனாலும் கவனக்குறைவாலும் சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் தேவையற்ற சகவாசங்களினாலும் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதையெல்லாம் நீ பெறாமல் சென்று விடுகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, இனியும் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பதை பற்றி என் குழந்தை உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் உன்னை பின்தொடர வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நீ மனதில் ஒரு தெளிவான எண்ணம் கொண்டு அம்மாவின் வார்த்தைகளை கேட்க தொடங்கு. குழப்பத்தோடு அங்கும் இங்குமாக என் பிள்ளை விழிபிதுங்கி நின்று கொண்டு எந்த விஷயத்தையும் கேட்க நினைக்காதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான பெருமகிழ்ச்சி நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இங்கு கிடையாது. உன்னால் நடத்த முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் இங்கு கிடையாது. நீ நினைத்தால் நினைத்த விஷயங்கள் அத்தனையும் உன்னால் நிச்சயமாக நடத்த முடியும். நீ நினைத்தால் உனக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட மன வலிமையை இந்த தாயானவள் உனக்கு நான் எப்பொழுதுமே கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அத்தனையும் உன்னை மாறி மாறி தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ எந்த நிலையில் இருக்கிறாய், உனக்கு என்ன செய்ய வேண்டும், உன் வாழ்க்கை என்னவாக மாற வேண்டும், உனக்கு எதை கொடுத்தால் நீ சந்தோஷப்படுவாய் என்று சொல்லி தேடி தேடி உனக்காக ஒவ்வொருவரும் நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நல்லது நடக்கும் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒட்டுமொத்தமான மனநிறைவையும் என்றும் என்றென்றும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வராகி உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ எப்பொழுதுமே உறுதி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியாது, நடக்காது என்ற எந்த ஒரு காரியமும் இங்கு கிடையாது. அப்படி உன்னால் நடக்காது, உன்னால் முடியாது என்று யாரேனும் சொல்கிறார்கள் என்றால் என் பிள்ளையை, நிச்சயமாக இதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய முன்னே வர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் இனி உன் வெற்றியை தடுக்க முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யார் என்ன நினைத்தாலும் சரி, இனி இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் நிறைவாக அள்ளி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேலாவது நம்மை சுற்றி என்ன வருகின்றது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கின்றது என்கின்ற எண்ணம் முதலில் உனக்குள் தெளிவாக இருக்க வேண்டும். நல்ல நேரத்தையும் நல்ல மாற்றத்தையும் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பது உனக்கு நிச்சயமாக தெளிவில் வந்துவிட வேண்டும். இன்னமுமா குழம்பிக் கொண்டிருக்கிறாய் உனக்கு என்ன வேண்டும் என்று தெரிந்து கொள்ளாமல்? தனக்கு என்ன வேண்டும் என்று உனக்கு தெரியவில்லை என்றால் தெய்வம் உனக்கு எதை கொடுக்கும் என்று நீ யோசித்து பார்த்தாயா? நான் ஒன்றை கொடுக்க அதன் பிறகு நான் இதை நினைக்கவில்லையே என்று நீ சொல்ல, தெய்வம் உனக்கு வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளைத்தான் கொடுத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்திலிருந்து எடுத்துவிட உன்னை சுற்றி பல சூழ்ச்சிகள் நடக்கின்றது. இந்த சூழ்ச்சிகளிலிருந்து தப்பித்து உனக்கான மனநிறைவை எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு மத்தியில் நின்று நீ வருத்தப்படாமல் உன் வெற்றியை பெறுவதற்கான முயற்சிகளை மட்டும் செய்து கொண்டே இரு. நாளைய விடியலில் ஒரு பெண்தான் உனக்கு உதவி செய்ய போகிறாள் என்று தெரிந்துவிட்ட பிறகு நிச்சயமாக என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு தலைகீழான ஒரு மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொண்டு நாளைய விடியலை எதிர்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த அனுபவங்களை எல்லாம் கண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையின் உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக அதிலிருந்து உனக்கான சந்தோஷம் உனக்கு உறுதியாக கிடைக்கும். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருத்தப்பட மாட்டாய். எந்த நிலை கண்டும் என் பிள்ளை நீ வேதனைப்பட மாட்டாய். உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி என்னை மனதால் நினைத்து கொண்டு நீ நிச்சயமாக இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இரு. உனக்கான நல்ல பதில் கிடைத்தே தீரும். என் பிள்ளையே, மனது பாரமாக இருக்கிறது அம்மா, என் பாரத்தை நான் எங்கே இறக்கி வைப்பது என்று சொல்கின்றாயல்லவா? உன் தாயானவள் என்னுடைய கைகளில் உன் பாரத்தை இறக்கி வை. அந்த பாரத்தை நான் தூக்கி சுமக்கிறேன். என் பிள்ளையே, ஏறக்குறைய உனக்கு நான் முழுமையான பாரத்தையே கொடுக்கவில்லை. அத்தனையையும் நான் சுமந்து கொண்டு உனக்கு கொஞ்சம்தான் உன் கைகளில் தந்தேன். ஆனால் அதையுமே என் பிள்ளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லி வருத்தப்படும் பொழுது, அம்மா நிச்சயமாக உனக்கு கை கொடுக்காமல் விடமாட்டேன். உன்னை இந்த நிலையில் நான் நிச்சயமாக விட்டுவிட மாட்டேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளைக்கு வெற்றியை கொடுப்பது இந்த வராகியினுடைய பொறுப்பு. என் குழந்தையை, இத்தனையையும் சொல்லிவிட்ட இந்த வராகி நாளைய விடியலில் உதவி செய்ய வருகின்ற பெண்ணையும் யாரென்று சொல்லிவிட்டால், அவர்களின் அடையாளத்தை நமக்கு காண்பித்து விட்டால் நாமும் அவர்களை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கலாமே என்று யோசிக்கிறாயல்லவா? நிச்சயமாக நாளைய தினம் இந்த பெண்ணிற்காக நீ காத்திருக்கலாம். பொதுவாக உன்னை காத்திருக்க கூடாது, எதையும் எதிர்பார்க்க கூடாது என்று சொல்கின்ற உன் அம்மா இன்று சொல்கின்றேன், இந்த பெண்ணிற்காக நாளைய விடியலில் நீ நிச்சயமாக காத்திருக்கலாம். ஏனென்றால் அந்த பெண் வராமல் செல்ல மாட்டாள். அவளுக்கு உன் மீது அன்பு அதிகம். அவளுக்கு உன் வாழ்க்கையின் மீது அக்கறை அதிகம். அவள் நீ நன்றாக இருந்தால்தான் தானும் நன்றாக இருக்க முடியும் என்று நினைக்கின்றவள். உன்னுடைய கண்ணீரை கண்டு கண்ணீர் சிந்துபவள். அப்பேற்பட்ட ஒருவள் உன் வாழ்க்கையில் நாளைய விடியலில் வந்து உனக்கு உதவி செய்ய போகிறாள் என்றால் அவள் யாராக இருக்க முடியும்? தேய் பிறை பஞ்சமியினுடைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடியது உன் தாயானவள் இந்த வராகி நானே என்பதனை மறந்து விடாதே. வார்த்தாளி உன் இல்லம் தேடி வரப்போகின்ற நாள் நாளைய பஞ்சமியினுடைய விடியல். இந்த விடியல் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கண்டு என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைந்து விடத்தான் போகின்றாய். எந்த காலகட்டத்திலும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு எந்த அளவில் சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறதோ அதைவிட சிறப்பான சம்பவத்தை நாளைய விடியலில் உன் அம்மா நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் நீ வேண்டி விரும்பி நின்றாலும் அதனை நான் உன்னுடைய கைகளில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கப் போகின்றேன். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற வெற்றி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை வலிமையாக்கத்தான் போகின்றது. நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி உனக்கான வெற்றியை உறுதி செய்ய என்றும் இந்த வராகி உன்னோடு உடனிருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உச்சகட்ட மகிழ்ச்சியை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகு. எதுவாக இருந்தாலும் என் குழந்தையே, உனக்கென நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும், உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். என்றும் இந்த வராகி உனக்காக உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பாள் என்பதனை என் குழந்தை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, நான் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்வதற்காகத்தானே தவிர ஒருபொழுதும் உன்னை இந்த இடத்தில் நிறுத்த வைப்பதற்கானது அல்ல. இந்த தாயானவள் ஒரு பொழுதும் உன்னை இந்த இடத்திலேயே வைத்துவிட வேண்டும் என்று எண்ணியதும் கிடையாது. நீ நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலுமே அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்.
எந்த விஷயமாக இருந்தாலுமே அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ நிறைவாக ஏற்றுக்கொள். நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதும் நிச்சயமாக நடக்கும். மனமகிழ்ச்சியான விஷயங்கள் அத்தனையும் என்றும் உன்னை தேடி வரும். உனக்காக நான் செய்கின்ற விஷயங்களின் மீது உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை எப்பொழுதும் இந்த தாயானவள் உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மையை உனக்கு எடுத்துரைக்கும். இனி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்குரிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன் கைகளில் கொடுக்கப்படும். எல்லாவற்றையும் கடந்துவிட்ட வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு கொடுத்து விடாதே. இந்த வராகி உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணத்தில் அம்மா உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கிறேன். நீ இழந்துவிட்ட சந்தோஷத்தை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டாலும் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து இதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியாவது என் பிள்ளைக்கென நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டு உன் சந்தோஷங்களை எல்லாம் மனதிற்குள் நினைவில் கொண்டு நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் போதும். இனி எப்பொழுதும் உனக்கென இந்த வராகி உன்னை தேடி வருவாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, தாயானவளின் அன்பு எந்த அளவிற்கு உன்னதமானது என்பதனை புரிந்து கொண்ட பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த வராகி நாளைய விடியலில் உன்னை தேடி வருவதற்கான காரணமும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நன்மைகளுக்கான அர்த்தமும் புரிய வரும். இத்தனை நாளும் நீ இழந்த ஒரு விஷயத்தை நான் உன் கைகளில் தருவேன். நான் உனக்கு நாளை நீ ஏற்றுகின்ற தீபத்தில் நிச்சயமாக காட்சியும் கொடுப்பேன். எண்ணற்ற விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுத்து என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நல்லதும் நல்ல வாழ்க்கையும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை விட்டு விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.